எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான side dish 5 நிமிஷத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் சின்ன காலிஃப்ளவருங்கிறதுனால ஒன்று எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஆஞ்சி வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சூடானதும் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துங்க. ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துக்கங்க. அது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போல்லாம் டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இது கூடவே தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா 2 சேர்த்துங்க, சின்னதாக இருந்தால் 3 கிட்ட சேர்த்துங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கியாச்சு. அடுத்து இது கூடவே நான் 1 கப் கிட்ட ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, இதுவும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஊற வச்சு கூட நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து இது கூடவே கொஞ்சம் மல்லி புதினா தலைகள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவர் இது கூட சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், இது கூடவே 1 ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1/2 ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எப்போவுமே கம்மியாக போடுங்கோ. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க. சின்ன டம்ளரில் 1/2 டம்ளர் கிட்ட ஊற்றுங்க. ரொம்ப தண்ணியாக போயிட்டுனா நல்லா இருக்காது. அதாவது இந்த காய்கறி மூழ்கவும் கூடாது, அதே டைமில் அடி பிடிச்சிடக்கூடாது. அதுக்கு தகுந்த அளவுக்கு சின்ன கரண்டி இருக்கும்ல, குழிக்கரண்டி, அதால் ஒரு இது ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். கிட்டத்தட்ட 50 மில்லி அது போதுமானது. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. குக்கரில் ஒரு 3 விசில் வரட்டும்.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு நம்மளோட சூப்பரான சுவையான காலிஃப்ளவர் பட்டாணி. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் தண்ணி கொஞ்சோண்டு தான் ஊற்றிருக்கோம், அதுவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். 5 நிமிஷமே போதுமானது. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதை விட தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சாம்பார்லேருந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.